அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்குறோம். அதில் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசியாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சொல்லிட்டேன். இதில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர செவ்வாய் அதிபதி, இதில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துக்கு ராகு அதிபதி, இதில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்துக்கு குரு பகவான் அதிபதி. பொதுவாக வந்து துலாம்னாலே தராசு, அதுதான் துலாம்னா தராசு, துலாபாரம்னா சொல்கிறோம் இல்லையா, தராசு. தராசு மாதிரி இவங்க வந்து ஜட்ஜு பண்ணுறதுல வந்து இவங்க ரொம்ப வந்து ஏற்ற மாதிரி உட்காந்துருக்க நல்லவர் கெட்டவர், கரெக்டாக சொல்கிறாரு தப்பாக சொல்கிறாரு, இவர் சொல்கிறபடி செஞ்சால் நடக்கும் நடக்காது, இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட நல்லாயிருக்கும். அது வந்து அதான், அதனால துலா ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த துளாராசியை பொறுத்தளவுல பித்தம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. அதனால சோம்பலும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் மன சலனத்தோடைய மன சஞ்சலத்தோடைய செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால ஒரு காரியத்தை தள்ளி போடுறது உங்களோட இயல்பாக இருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுறது உங்களுடைய இதாக இருக்கும். இந்த ராசியில் வந்து சூரியன் நீசம் அடைகிறதுனால இந்த ராசியில சூரியன் நீசம் அடைகிறாரு. அதனால வந்து ராசியில வந்து சூடு வந்து உடல் சூடு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால அடி வயிற்று வலியெல்லாம் வரும். அதனால வந்து சூடு வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அதனால வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உடல் சூடு குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ இளநீ குடிக்கிறது, இது மாதிரி வந்து அதுக்கான காரியங்களும் அவங்க பார்க்கறது நல்லது. இந்த ராசியில பிறந்த ஆண் பெண் ரெண்டு பேர் விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால நீங்கள் வந்து எதிர்பாலினரோட நீங்கள் தொடர்பு கொள்றதோ அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க மூலமாக பிரச்சனைகளும் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். மெயினாக கெட்டது நிறைய நடக்கும். ஆணாக இருந்தாங்கன்னா பெண்களால் அவங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கும், பெண்ணாக இருந்தாங்கன்னா ஆண்களால் அவங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கும். அதனால் அவங்கள பொறுத்தளவுல பொதுவாக வந்து அவங்கள்ட்ட பழகும்போது ஜாக்கிரதையாக பழகணும். இது நல்ல சரியாக கரெக்டாக சாப்பிட்றது, தூங்குறது, இந்த மாதிரியெல்லாம் பழக்கம் வச்சுக்கிட்டாங்கன்னா உடம்பு வந்து தொந்தரவு கொடுக்காம இருக்கும். இவங்களுடைய குணநலம்ன்றதுனால எல்லாரையும் சரிசமமாக மதிப்பாங்க. இந்த ராசியில சூரியன் நீசமாகனால இவங்க வந்து தந்தையாரை வந்து நல்ல மானசீகமாக நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து 11வது வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன். அவர் இந்த ராசியில நீசம் அடைகிறார். அதனால் பொதுவாக பல பேருக்கு வந்து தந்தையால் பிரயோஜனம் இருக்காது.
இவங்களுடைய இள வயசுலேயே அப்பாவை இழக்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்க இந்த ராசிக்காரவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பூர்வீக சொத்து மூலமாக அவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இவங்களுடைய வந்து பேசிக்கலாக அவங்க படிக்கக்கூடிய படிப்பு இது மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க அப்பா மூலமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணத்தில் வந்து நாட்டமாக இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும் போக்குவரத்து அப்படின்னு நாட்டமாக இருப்பாங்க. கொடுத்த வேலையை வந்து கரெக்டாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்லா அழகாக உடுத்திக்கிறதுலையும் நல்ல நடை உடை பாவனை எல்லாத்துலேயும் வந்து அழகு இருக்கும், ரசனை இருக்கும், பார்க்குறவங்களை கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து தன்னை சார்ந்து நிற்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து தன்னை நம்பக்கூடிய அனைவருக்குமே இவங்க நல்லவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி இவங்களை அனுசரிக்கக்கூடிய உறவினர்களுக்கும் இவங்க நிறைய செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து படித்த படிப்புக்கு காட்டிலும் நடைமுறை அறிவுக்கு தான் இவங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அனுபவ அறிவை பெறுவதற்கு கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையாக அணுகிறது இவங்களுடைய இயற்கையான குணமாக இருக்கும். எடுத்த காரியங்களை வந்து ரொம்ப நாவல்ட்டி, புதுமையை வந்து பூத்துறதுல இவங்கள மாதிரி முடியாது. தூக்கத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. கொண்ட கொள்கையில் வந்து அடிக்கடி மாற்றங்களையும் கொண்டவங்களா இருப்பாங்க. அதனால வந்து பல சமயங்களில் ஒரு சில சறுக்கல்களையும் சந்திப்பாங்க. யாரோட வந்து யார்கிட்ட பேசுகிறோன்னே தெரியாமல் பல சமயங்களில் ரகசியத்தை வந்து வெளிவிட்டுருவாங்க. அதனால வந்து இவங்களுடைய பலவீனங்களை புரிஞ்சுண்டு இவங்க நல்லது பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். தொழில்னு பார்த்தோம்னா தொழில் ஸ்தானாதிபதி வந்து சந்திரன், லாபஸ்தானாதிபதி சூரியன், பாக்யாதிபதி புதன். அதனால இவங்க வந்து உத்தியோகம் பார்க்கறத விட சுய தொழில் பார்க்கறதெல்லாம் இவங்க அதிகமான பேர் இருப்பாங்க. செல்ஃப் எம்ப்ளாய்டு, ப்ரொஃபஷனல்ஸு இதெல்லாம் இவங்க சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து தொழில் தான் சந்திரன்றதுனால தொழில் விஷயத்துல வந்து கராராக இருக்க முடியாது. அதனால வந்து சேமிப்பு முதலீடு விஷயத்துலாம் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸோடு சேர்ந்து இவங்க கூட்டு தொழில் பண்ணவே கூடாது. அது பிரச்சனையில் போய் முடியும். உங்க சொந்தமாக தனிப்பட்ட முறையில் உங்கள் தொழில் செய்யறதா உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், முக்கிய மனிதர்களோட தொடர்புகள்லாம் அவங்க மூலமாக உங்களுக்கு நிறையா லாபங்கள் கிடைக்கும். கொடுத்த வாக்கியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்கனாலும் எப்போவுமே கொடுத்த வாக்குப்படி அந்த காரியத்தை முடிக்கிறது உங்களால் முடியாத காரியமாக இருக்கும். இவங்க பொதுவாக வந்து அடகு கடை, பணம் சம்மந்தப்பட்ட பங்கு சந்தை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். வரி வசூல் பண்ணுறது, வட்டி தொழில், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக வந்து சந்திரன் ஆதிக்கத்தில் இருப்பா உணவு தொழிலையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி பொருளாதார நிலைனா குடும்ப ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய், ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய். அதனால வந்து பொருளாதார நிலை வந்து நல்லாவே இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உயர்வு ஏற்படக்கூடிய இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. இவங்க வாழ்க்கை துணை வந்து இவங்களை காட்டிலும் அவங்க செலவு பண்ணுறதுல கொஞ்சம் சிக்கனமானவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து வாழ்க்கை துணை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இவங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும். இவங்க வந்து அத்தியாவசியத்தை காட்டிலும் ஆடம்பரத்துக்கு தான் செலவு அதிகம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் பொதுவாக வந்து ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னால் இது செய்யணுமா வேணுமா வேண்டாமான்றது ஒன்றுக்கு நிறைய முறை ஆலோசித்து அதுக்கப்புறம் எதிர்காலத்தை யோசித்து செய்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து எப்போவுமே இவங்க பிறக்கும் போதே வீடு இருக்கும். வீடு, வாகனம், நிலம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சுக்கிரன் உங்கள் வீட்டுக்கு அதிபதின்றதுனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். ஆனால் அதை இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் ரொம்ப பாடுபட வேண்டியதாக இருக்கும். இவங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மனை வாங்கி வீடு கட்டுறது வந்து இவங்களுக்கு அந்த அளவு ஒத்து வராது. இவங்க வந்து கட்டின வீட்டை வாங்குறது தான் இவங்களை பொறுத்தளவு நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாயின்றது இடதுக்கு காரணம். ஆனால் இவங்க இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால இவங்க கட்டின வீட்டை வாங்குறதுலாம் அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வீட்டை வாங்குறது தான் இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இவங்க மேற்கில் தலை வச்சு படுத்தா வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. கிழக்கில் வந்து இவங்க தலை வச்சே படுக்கக்கூடாது. கிழக்கில் தலை வச்சு படுத்தா இவங்களுக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் வந்து அதிகமாக வரும். வீட்டில் வந்து மாமரம், எலுமிச்சை, நார்த்தை, கருவேப்பிலை இதெல்லாம் வளர்த்தாங்கன்னா இவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குடும்பம்ன்றதுனால இவங்களுக்கு வந்து குடும்பம் நல்லா சந்தோஷமாக நிறைவாகவே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒன்றும் இது பண்ண வேண்டியதில்லை. வாழ்க்கை துணை இவங்களுக்கு சப்போர்ட்டிவாகவே இருப்பாங்க. இவங்க காட்டிலும் வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் நல்லா டக்குன்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்களுக்கு திருமணம்ன்றது தான் அடுத்த பிறவி மாதிரி. திருமணத்துக்கு அப்புறம் அவங்க லைஃப் நல்லா இருக்கும். இவங்க வந்து குழந்தைகள் வந்து நல்ல அறிவாளியாகவும் மதிநுட்பத்தோட செலவு தெளிவான சிந்தனையோடையும் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதிக்கு வந்து அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக வந்து இவங்க சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். அது மாதிரி வந்து ஐந்தாம் இடத்து சனி பகவான்றதுனால அவங்க ரொம்ப நல்ல மதிநுட்பத்துக்கு வந்து சனி பகவான் காரணம். அதனால் அந்த மாதிரி உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தைக்கு அப்புறம் இவங்களுக்கு இன்னும் யோகம் கிடைக்கும். குழந்தைக்கு அப்புறமும் இவங்க வாழ்க்கை ரொம்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுட்டு செய்கிறது, பங்கு சந்தை அப்படின்னு சொல்ல ஷேர் மார்க்கெட்டு, மீடியா, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது, பேங்க்கு, கலை சம்மந்தப்பட்ட தொழில்கள், திரைப்படத்துறை, எழுத்து, நடனம், இசை இதெல்லாம் திரைப்படத்தெல்லாம் அதெல்லாம் உள்ள பண்ணுவாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸு, அழகு சாதன பொருட்கள், ஆடை அலைகள் விற்பனை இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்க கூட வந்து பொருந்தக்கூடிய ராசிகள் மிதுனம், கும்பம், மகரம், மீனம் இந்த ராசியில் வந்து திருமணம் பண்ணாங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். இவங்க சித்திர நட்சத்திரத்துக்கு மிருகசீரிஷம், அவிட்டம் நட்சத்திரம் பொருந்தாது. சுவாதிக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் பொருந்தாது. விசாகத்துக்கு அனுஷம் கேட்டை பொருந்தாது.
இவங்க பொதுவாக வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து முருகன், ஆஞ்சநேயர், காவல் தெய்வங்களை வழிபட நல்லது. கிழக்கு தெற்கு திசைகள் நல்லா இருக்கும். 1 3 5 7 9 அந்த நம்பர்ஸ் நல்லா இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்கு நாகதேவதை, ரங்கநாதர், அம்மன் இதெல்லாம் வழிபட்டால் நல்லா இருக்கும். கிழக்கு வடக்கு திசை நல்லா இருக்கும். 2 3 6 நம்பர்ஸ் நல்லா இருக்கும். திங்கள் வியாழன் வெள்ளி நல்லா இருக்கும். வெள்ளை நீலம் மஞ்சள் இதெல்லாம் நல்லா இருக்கும். விசாக நட்சத்திரத்துக்கு வந்து முருகன், குருமார்கள், சித்தர் பீடம், சித்தர்கள்லாம் இருக்காங்கல்ல, அது மாதிரி ரிஷிகள் அவங்கள வணங்குறது இதெல்லாம் நல்ல பலன் தரும். மேற்கு வடக்கு அது நல்லா இருக்கும். 1 3 6 7 9 நம்பர்ஸ் நல்லா இருக்கும். செவ்வாய் வியாழன் வெள்ளி நல்லா இருக்கும். வெள்ளை பச்சை மஞ்சள் இந்த கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். இவங்க வந்து இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபட்டு இவங்க வாழ்க்கையில இவங்களுடைய சொந்த ஜாதகங்கள் தகுந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை அமையும். அது வந்து வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறி இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.